ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்யலான்னு நான் சொல்ல போகிறேங்க உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது காராமணி செடிங்க. அதோட பூ தாங்க இது. பாருங்கள், பூ எடுத்துருக்கு. இந்த காராமணி வேறங்க, பொரியல் தட்டை வேறங்க. பாருங்கள், இதுதான் பொரியல் தட்டைங்க. ரெண்டு இலையும் செடி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இது பொரியல் தட்டை காய்ங்க. இது ஒவ்வொரு முழத்துக்கு வருங்க. கடைசி ஆயிடுச்சு, அதனால் சின்னதாக இருக்குங்க காய். இது வந்து ஒவ்வொரு முழத்துக்கு வருங்க. அது ஒரு ஜான் மட்டும் தான் வருங்க பாருங்கள். ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இதோட பூ வந்து ஒயிட் கலரில் வருங்க, பொரியல் தட்டையோட பூவு. அது வந்து வைலட் கலரில் வருங்க. இது மாதிரி பாருங்கள், மாதிரி வைலட் கலரில் பூ வருங்க. இதோட காய் வந்து இந்த மாதிரி வருங்க. ஒரு ஜானில் தான் இருக்குங்க காய். பாருங்கள், இதோட காய் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. இது ஏற்கனவே நான் செடியில் இருந்ததெல்லாம் பறித்து எடுத்துட்டேங்க. பாருங்கள், நான் பறித்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதோட பருப்பு நல்லா முத்துன காயோட பருப்பு தொளிச்சு போட்டுட்டு பிஞ்சு காயாக இருக்கிறதெல்லாம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் இப்படி நல்லா ஒடிச்சு சின்ன சின்னதாக போட்டு வச்சுக்கிறேங்க. மாதிரி ஒடிச்சு போட்டுக்கலாங்க. சைடில் நார் சின்னதாக வந்துச்சுன்னா அதை உரித்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு நார் வருங்க, அதை மட்டும் எடுத்துட்டால் போதுங்க. அதாங்க, இது முத்துன காயோட விதையை உரித்து இந்த மாதிரி உரித்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா அது வந்து நார் நாராக இருக்குங்க அப்படியே போட்டோம்னா. அதனால் இந்த மாதிரி முத்து மட்டும் எடுத்துக்கலாங்க. இது காராமணிங்க, தட்டை பயிருன்னு சொல்லுவாங்க. அதோட காய்ங்க அது காட்டிலலாம் விதைச்சி எடுப்பாங்க. அது வந்து பொரியல் தட்டைங்க, பொரியலுக்காகவே விதைக்கிறது பொரியல் தட்டைன்னு சொல்கிறது. இது வந்து காராமணிங்க, தட்டை பயிறு பருப்பு வந்து நம்ம குழம்பெல்லாம் வைக்கிறோமில்லங்க, காஞ்சது வாங்கிட்டு வந்து. பொரியல் தட்டையோட விதை வந்து இந்த மாதிரி நீள் நீளமாக பீன்ஸ் மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குங்க. இது வந்து குட்டை குட்டையாக இருக்குங்க. பாருங்க, இது கொஞ்சம் குட்டை குட்டையாக இருக்குங்க. இது நல்லா நீள் நீளமாக இருக்குங்க, பீன்ஸ் மாதிரி பொரியல் தட்டையோட விதைங்க. நம்ம இதை வச்சு இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் காஞ்சதும் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேங்க. நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் சமைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இது.
பாருங்கள், ஆயில் சூடாயிடுச்சுங்க. நான் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன் போட்டுக்கிறேங்க. அதிலே கருவேப்பிலையும் போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இது கேரளா ஸ்டைல் காராமணி கூட்டுங்க. ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுங்க. இப்போ இதில் நான் வந்து ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுக்கிறேங்க. இதைய இந்த காராமணியும் போட்டுக்கிறேங்க. இதில் கூட்டுக்கு பருப்பு போடுவோங்க. இதுலேயே நம்மளுக்கு பருப்பு காய் ரெண்டுமே இருக்கிறனால பருப்பு வேண்டியது இல்லைங்க. அந்த பருப்பு காய் ரெண்டு கலந்து இருக்கிறனால நாம் இப்படியே கூட்டு பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேங்க. ஒரு 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேங்க. இதை கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. விளக்கெண்ணெய் நம்ம வந்து சமையலில் யூஸ் பண்ணணுங்க. அப்போ தான் முட்டி ஜவ்வு தேய்மானமெல்லாம் வராமல் இருக்குங்க. அப்புறம் குழம்புக்கு நல்லா பசவு தன்மையும் கொடுக்குங்க. தண்ணி தனியாக அந்த காய் போட்டுக்கிற காய் தனியாக விடாமல் பசவு தன்மையும் கொடுக்குங்க. நல்லா சாப்பிட்டா வெந்து. அதனால் நம்ம விளக்கெண்ணெயை சேர்த்திக்கணுங்க. பாருங்க, நான் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கங்க. இதில் நான் இப்போ தேவையான அளவு வேகறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. போதுங்க. இந்த காய் முங்குற அளவுக்கு ஊற்றுனா போதுங்க. அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் நம்ம ஊற்றிக்கலாங்க. சீக்கிரம் வெந்துருங்க இது ஓரளவுக்கு. இப்போ நம்ம இதை மூடி வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாங்க. மீடியம் தீயிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாங்க நம்ம. அது வெந்துட்டுட்டுங்க. நான் இப்போ வந்து மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்து நான் அரைச்சிட்டு வரேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை வந்து ஒரு ஆர்க்கு சேர்த்துக்கிறேங்க நான். இதை மூணையும் போட்டு அரைச்சிட்டு வரேங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா மணமாக இருக்குங்க. கலந்து விட்டு மறுபடியும் நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. நான் இடையில திறந்து பார்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கணுங்க. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா காராமணி வெந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வந்துருக்குதுங்க. இப்போ வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துக்கலாங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்குதுங்க. நசியுது, ஆனாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காயை அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. இதை நம்ம கூட கலந்துக்கலாங்க. கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து உப்பு காரமெல்லாம் அளவாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. நல்லா அளவாக இருக்குங்க. பாருங்கள், 2 நிமிஷம் கரைஞ்சி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம நான் பாருங்கள் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. மாற்றிட்டு இது கூட நம்ம கடைசியாக பெருங்காயம் வந்து போட்டுக்கலாங்க. பெருங்காயம் போட்டுட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், சூடாக ஆவி பறக்க நம்மளுக்கு காராமணி, கேரளா ஸ்டைல் காராமணி கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம சாதத்தோடையே சாப்பிட்லாங்க, தோசைக்கு வச்சு சாப்பிட்லாங்க, இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாங்க. தயிர் சாதம், வெரைட்டி மீல்ஸ் உடையெல்லாம் தொட்டுக்கறக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. எல்லாத்துக்குமே மேட்சாங்குது. நல்லா சுவையாக இருக்குங்க. நம்ம மல்லியில் தூவி பரிமாறிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க. எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.